நட்பை விட பணம் தான் பெருசு போல. அங்காடி தெரு படத்துல நடிச்ச black pandi ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அங்காடி தெரு படம் அப்ப anjali அவங்க என் கூட க்ளோஸ் ஃப்ரெண்ட், நான் கூட வாடி போடி அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன், அந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெண்ட். அப்புறம் நாட்கள் போக போக அவங்க சரியாவே பேசுறது இல்லாம ஆயிருச்சு. மெசேஜுக்கு கூட ரீப்ளை பண்ண மாட்டாங்க. அப்புறம் ரவி அண்ணனோட அப்பா டக்கர் படத்துல anjali கூட நான் நடிச்சேன். அப்ப கேட்டேன், ஏன் இவங்க வந்து சரியா பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அப்பவும் முகம் கொடுத்து சரியா பேசல. அப்பதான் புரிஞ்சது, இங்க பணம் வந்தா எல்லாருமே மாறிடுவாங்க போல அப்படின்னு. நானே ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி black pandi அவரு அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அந்த விஷயங்களை பார்த்த ரசிகர்களும் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. சொல்ல போனா anjali அவங்க இப்ப நம்ம தமிழ் சினிமாவிலும் அவ்வளவு பெரிய படங்கள் எல்லாம் காணல அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகள் அவங்களுக்கு ரொம்பவே குறைஞ்சிருச்சு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிரும்னு black pandi அவருக்கு நிறைய நல்ல கருத்துக்களை பதிவிட்டிருந்தாங்க.